உரிய தீர்வு வழங்கப்படும் வரையில் போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். வடமாகாணத்தின் இருவேறு பகுதிகளில் தொடர்ந்தும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
5ஆம் திகதி கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் 11வது நாளாக இன்றும் தொடர்கிறது.
மழைக்கும் தண்ணிக்கும் கிடந்து இவ்வளவு துன்பப்பட்டு கண்டிருக்கிறேன் ஐயா. என்னுடைய பிள்ளைகளை நீங்க விடுங்க. எல்லா தாய்மாரும் வந்து இங்க இருந்து கதறி அழுது கண்டிருக்கு. மழைக்கு இவ்வளவு ஈரத்துக்கையும் இந்த குளிருக்கையும் நாங்கள் இந்த புல்லுக்கையும் கிடந்து ஏன் ஐயா நாங்கள் இப்படி கிடந்து நாங்கள் சிரிக்க வேணும்? எங்கள் குழந்தைகளை எங்க இருக்கின்ற இந்த பிள்ளைகள் என்ன பாடுபடுகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. கண்ணீர் எல்லாம் வாழ்ந்து கண்டிருக்கிறோம். இரவு பகலாக நித்திரை இல்லாமல் நாங்கள் வந்து உண்ணாவிரதத்தில் இவ்வளவு மக்கள் வந்து இருந்து காத்து கண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க.
எனக்கு தேவைம்மா, எனக்கு புள்ள தான் எனக்கு தேவை. எனக்கு ஒரு மகன் தான் பார்க்கக்கூடிய மகன் காணையிலேயே எனக்கு தாமரை போல தத்தளிச்சுக்கிட்டு நிக்கிறேன் ஐயா. புள்ள எங்க இருக்கான்னு தெரியல ஐயா. நான் செத்தா கூட தலைமாட்டின புள்ள இல்லையா ஐயா. என் புள்ளைய கொண்டாந்து விடுங்க சாமி. பெத்த செல்லம் என் முகத்தை கூட பார்க்காம எத்தனை வருஷம் இருக்கிறேன் ஐயா.
இந்த கிளிநொச்சி மாவட்டங்களையும் இந்த யாழ் மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எங்களுடைய அரசியல் பிரமுகர்கள் யாரும் இந்த போராட்டம் நடத்துகின்ற இடங்களுக்கு வந்து போன வரலாறு கூட இல்லை. தயவு செய்து இவர்களது உணர்வுகளை மதித்து இந்த இரவு பகலாக நடத்தப்படுற இந்த போராட்டத்தின் உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த காணாமற் போன உறவுகளை கண்டுபிடிக்கின்ற அல்லது அவர்களுடைய பேர் விவரங்களை வெளியிடுகின்ற விடயத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க கேட்டுக்கொள்வதுடன்.
இதேவேளை காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் வவுனியாவில் முன்னெடுக்கப்படும் சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டம் 7வது நாளாக இன்றும் தொடர்கின்றது. இன்றைய போராட்டத்தில் வவுனியா மாவட்ட ஊடகவியலாளர்கள் சிலரும் பங்கேற்றிருந்தனர். இதேவேளை காணாமல் ஆக்கப்பட்டோர் மற்றும் அரசியல் கைதிகளுக்கு நீதி வழங்குமாறு கோரி கடந்த 28ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட தபால் போராட்டம் இன்றும் தொடர்கிறது.